ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் தான் இருக்கு. இதனால எல்லா கட்சிகளுமே தீவிரமா தேர்தல் பணிகள்ல ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலைமையில இப்போ வந்திருக்க ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல மதுரை மாவட்டத்தை எல்லா கட்சிகளுமே முக்கியமா குறி வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. கடந்த இருபது வருஷமா மதுரை மாவட்டம் அதிமுகவோட கோட்டையா இருந்துகிட்டு இருக்கு. சோ எப்படியாவது மதுரை மாவட்டத்தை முழுமையா பிடிக்கணும் அப்படின்னு திமுக தீவிரமா இருக்காங்க. அதே மாதிரி போன தேர்தலில் பாஜக மதுரை மாவட்டத்தில் ஓரளவுக்கு ஓட்டு வாங்கி ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. இது வந்து அதிமுகவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாம பாஜகவினர் இப்போ மதுரை மாவட்டத்துக்கு அதிகமா கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு ஏத்த மாதிரி முருகன் மாநாடு, அமித்ஷா வருகை, மதுரை பொதுக்கூட்டம் அப்படின்னு பாஜக அடுத்தடுத்து மதுரை மாவட்டத்தில் தீவிரம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக மதுரையில மூன்று தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை தெற்கு அப்படின்னு மூன்று தொகுதிகளை பாஜக குறி வச்சிருக்கான். குறிப்பா மதுரை தெற்கு மற்றும் மதுரை மேற்கு தொகுதியில போட்டியிட பாஜக விரும்புதான். இதுக்கு முக்கியமான காரணம் சௌராஷ்டிரா மொழி பேசுற மக்கள் அங்க அதிகமா இருக்காங்க. பிஜேபிக்கு ஆரம்பத்தில இருந்து சௌராஷ்டிரா மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கு. சோ மதுரையில பல்வேறு தொகுதிகளில் சௌராஷ்டிரா மொழி பேசுற மக்கள் அதிகமாவே இருக்காங்க. இன்னும் ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா மதுரையில ஒரு சில தொகுதிகளில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி இவங்க கிட்ட தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனா இப்போ திமுக, அதிமுக, பாஜக கட்சிகள் மிகுந்த அதிர்ச்சியில இருக்காங்களா? அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம தளபதி தான். ஏன்னா மதுரையில சௌராஷ்டிரா மொழி பேசக்கூடிய இளைஞர்கள் பெரிய அளவுல தளபதிக்கு ஆதரவா மாறி இருக்காங்களாம். இந்த ஆதரவுக்கு சினிமா பிரபலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தாண்டி திமுக அதிமுகக்கு மாற்றான ஒரு சக்தியா தளபதியை பாக்குறாங்களாம். அது மட்டும் இல்லாம திமுக அதிமுக போதுமான முக்கியத்துவம் எங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி மதுரையில இருக்கக்கூடிய சௌராஷ்டிரா மொழி பேசக்கூடிய இளைஞர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனால தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்து பணிகளை செய்யவும் ஆரம்பிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம சமீபத்துல தமிழக வெற்றி கழகத்தோட I T wing நிர்வாகிகள் லிஸ்ட் வெளியில வந்தது. அந்த லிஸ்ட்ல சௌராஷ்டிரா சமூக இளைஞர்களும் இடம் பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பெண்கள் மத்தியிலும் தளபதிக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. சோ தளபதிக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்க வரவேற்பை பார்த்து மத்த கட்சிகள் பயத்துல இருக்காங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.